நான் குறிப்பிட்டிருக்கிறேன், நாளை பத்திரிகை கொடுக்க போறேன். சட்டசபையிலே சொல்லியிருக்கிறார், பணக்காரர்கள் என்று அழைக்கப்படுகின்றவர்கள் ஒரு தரம், உயர்வானவர்கள், நல்லா பார்த்து கவனிச்சுக்கணும், உயர்வானவர்கள், பின்பற்றப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள். அவர் சொல்லியிருக்கிறார், உயர்வானவர்களிலும் ஏழை இருக்கின்றார்கள், பிற்பட்டவர்களிலும் பணக்காரர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே பணம் கொடுத்து இடத்தை பெறுவதற்கு வாய்ப்புள்ள அத்தனை பேருக்கும் இனிமேல் வாய்ப்பு இருக்கக்கூடாது. அதைத்தான் நான் கொள்கையாக கொண்டிருக்கிறேன் என்ற கருத்தை வேறு ஒரு பிரச்சனையில் அவருடைய நிதி அறிக்கைக்கு பதில் சொல்லும் போது அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப விநாயகம் அவர்கள் இருந்தார்கள். நான் என்ன சொல்கிறேன் என்றால், எல்லோரும் படிக்கணும். பணம் உள்ளவங்க போய் சீட்டு வாங்கக்கூடிய நிலைமை இருக்கக்கூடாது. அப்படின்னா 30,000 ரூபாய்க்கு கீழே என்ன, அது ரொம்ப குறைவா கொஞ்சம் 750 ரூபா மாசம். இப்போ 1500 ரூபாய் 2000 ரூபாய் கூட தொழிலாளர்கள் அங்கே சென்னையில வாங்குகிறார்கள். அவருடைய குழந்தைகளுக்கு வாய்ப்பு கிடைக்காம போய்விடும். ஆகவே நான் சரி இப்பொழுது மாற்றிக்கொள்வோம், பிறகு பொருளாதார அடிப்படையில் கொண்டு வருவோம் என்று நான் எண்ணினேன். அதிலும் சிலருக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. சரி, நுழைவுத் தேர்வு என்று இவர்கள் பாண்டிச்சேரியிலே நடத்தி கொண்டிருந்தார்கள், அதைத்தான் கொண்டாந்துருக்கோம். இதே திமுக ஆட்சி இருந்த போது ஜிப்மர் வந்து அதான் இருந்தது, வேலூர்ல அதான் இருந்தது. இன்னும் பல மாநிலங்களிலே ஆந்திரா அல்லது காசி பல்கலைக்கழகம் இங்கெல்லாம் அப்படித்தான் இருக்கு. இதை நான் கொண்டு வந்தா போராட்டம், தீ வச்சுங்கிறாங்க. குடிசைக்கு தீ வச்சது போதாதா, சட்டத்துக்கும் தீ வைக்கணுமா? சரி, சட்டத்துக்காக தீ வச்சுட்டு போட்டு குடிசைக்கு தீ வைக்காம இருக்க கூடாதா? அங்க இருக்கிற மக்கள் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லுகின்றேன். அழிப்பது வெகு எளிது, ஆக்குவது மிக கடினம். ஸ்ரீ சுப்பிரமணியம் சொல்லுகிறார், தத்துவத்தார் சொல்லுகிறார்கள், குழந்தைசாமி சொல்லுகிறார்கள். இவர்களெல்லாம் விவரம் தெரிந்தவர் இல்லையா? ஒருத்தர் கேட்கிறார் கேள்வி, இதெல்லாம் அந்த ஊர்ல இருக்கு, நீ ஏற்றுக்கிட்டே இருந்தாக்க அந்த மும்முறை திட்டத்தை நீ ஏற்றுக்கொள்றாயா? ஒரு வீரமணி கேட்கிறார். திராவிட கழகத்தில் பெரியாருடைய தோழராக இருந்து இப்ப பொதுச்செயலாளர் சொல்லிக் கொள்கிறாரே, அவர் கேட்க வேண்டிய கேள்வியாயுது. நல்லது எங்கிருந்தாலும் எடுத்துக்கொள் என்று அண்ணா சொல்லவில்லையா? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று சொன்ன அண்ணாவின் கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டால் என்ன தவறு?
நமக்கு நல்லது என்பது மட்டுமல்ல, எல்லோருக்கும் நல்லது என்பது யார் சொன்னாலும், எந்த வாசனையிலே என்று சொன்னாலும், எந்த கோணத்திலிருந்து சொன்னாலும், எந்த வகுப்புவாதிகளாக இருந்து சொன்னாலும், அது மத பிரச்சனையும் தெரியாதவர்களாக சொன்னாலும், நல்லது சொன்னால் இந்த நாட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சத்துணவு பற்றி இங்கே பேசுகிறார்கள். சத்துணவு கொடுப்பது என்பது திட்டமே தவிர அதற்கு பணம் கொடுப்பது நான் அல்ல. மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அந்த சத்துணவு போடப்படுகிறதே தவிர எம்ஜி ராமச்சந்திரன் சொத்த பணத்தை அல்ல என்பதை இங்கே நான் எல்லோருக்கும் சொல்கிறேன். ஆகவே அந்த பெருமை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற அந்த உணவுக்கு சொந்தக்காரர் யார் என்றால் அரசுக்கு ஒழுங்காக வரி கட்டுகின்றார்களே, அந்த வரி கட்டுகின்ற தர்மவான்கள் புண்ணியவான்கள் தான் அதற்கு பொறுப்பானவர்கள் என்பதை இங்கே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அடுத்த ஆண்டு அண்ணாவுடைய பிறந்த நாளில் நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வருவோம். இயற்கை ஒத்துழைப்பது மட்டுமல்லாமல் மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றால் கள்ள சாராய கடைகளை நாங்கள் ஒழித்துக் கொண்டு வருகிறோம். அது முடிவாக ஒழிப்பதற்கு மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படி கொண்டாந்து என்னங்கிறார். நல்லா ஒன்று சொல்லுங்க தெரியும், வேலை பெற்றிருக்கோம், பணம் வந்திருக்கு, திட்டம் போட வேண்டாமா? வெத்தலை பாக்களை வைக்கணும்னா கூட அது எடுக்கலாம்னா கூட சில திட்டம் இருக்கு, சில நாட்கள் ஆகும். நான் ஒரு வருஷம் சொல்றேன், அது தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏன்னா அது கூடாது, நடக்கக்கூடாது. நம்பிக்கை உள்ள எண்ணத்தை என் மேல் வைத்திருக்கிற நல்ல எண்ணத்தை மக்கள் அறவே நீக்க வேண்டிய நிலையை உருவாக்க வேண்டும் என்று கருதுகிறார். நான் கவலைப்படவில்லை. என் மனசாட்சியை நம்பி, என் மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதன்படி அண்ணாவின் வழியிலே என் காரியத்தை நான் செய்து கொண்டே இருப்பேன். மக்கள் என்ன தீர்ப்பு வழங்கினாலும் அதை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருப்பேன். இன்னொன்னு சொல்றேன், 80ஆம் ஆண்டுல எங்க மேல கப்பல் பேர ஊர் சொன்னார். இப்ப எங்க அது கட்சி அந்த இதை போச்சா? ஏன் வாங்கி பணம் செலவு பண்ணி முடிஞ்சு போச்சா? அந்த கப்பல் வந்தாச்சா? அந்த குற்றச்சாட்டு எங்கே? அந்த குற்றச்சாட்டை நம்பி ராமச்சந்திரன் 3 கோடி 4 கோடி வாங்கியிருப்பாங்க சந்தேகப்பட்டு மக்கள் எங்களை ஆட்சிக்கு திரும்ப அனுப்பாமல் இருந்திருந்தால் சத்துணவு திட்டம் வந்திருக்காது, தன்னிறைவு திட்டம் வந்திருக்காது, குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்குரிய வழியை கண்டுபிடிக்க முடிந்திருக்காது. இதுபோல் பல்வேறு பிரச்சனைகள் உண்டு. அவைகளையெல்லாம் நான் நேரிலே போய் கவனிக்கும் போது மக்கள் அறிந்து கொள்வார்கள் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் பல கோடி ரூபாய்கள் செலவு செய்து பல திட்டங்களை நிறைவேற்றிருக்கின்றோம். மணமக்கள் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு தன் நண்பர்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டும். அவர் ஒரு MA, ஆகவே சட்டமும் தெரியும், ஆங்கிலமும் தெரியும், தமிழும் தெரியும், கொள்கையும் தெரியும், அண்ணாவையும் தெரியும், குடும்பத்தையும் தெரியும். ஆகவே அவர் செய்ய வேண்டிய கடமை மிக பெரியது என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆனால் போராட்டத்திற்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடையாது. இந்த அரசு போராட்டம் என்பதையெல்லாம் எங்களை போன்றவர்களை நடத்தி முடித்த பிறகுதான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் என்பதை இங்கே நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே தைரியமாக இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். சிலர் மகளிரை பயன்படுத்துகின்றார் போராட்டத்திற்கு. எங்கே தனக்கு உதவு இருக்கும் பயந்துகிட்டு பொம்பளைகளை கொண்டு நிற்க வைக்கிறது. பெண்களையும் குழந்தைகளையும் வைத்தால் போலீசார் எங்கே என்ன செய்ய முடியும்? அதற்காக அவர்களை தள்ளி வைத்துக் கொண்டு இவர்கள் வேடிக்கை பார்ப்பது. இந்த வேடிக்கையில் மதுரை கருகிலே விவசாய போராட்டத்தில் சிலர் தவறு செய்தார்கள். ஒன்றுமறியாத அப்பாவர்களை முன்னாலே நிறுத்தி பின்னாலே இருந்து கல்லெறிந்து துப்பாக்கியால் சுட வேண்டிய நிலை வந்த போது ஒன்றுமறியாதவர்களெல்லாம் இரண்டொருவர் இறந்து போக நேர்ந்தது. ஆகையால் மக்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன், இதை போன்ற போராட்டத்தை வேடிக்கை பார்க்க மனப்பக்குவத்தை மாற்றிக் கொள்ளுங்கள். ஒரு போராட்டம் என்றால் இங்க ஒரு 100 பேர் உள்ள நுழையணும் ஆசைப்படுறாங்க, இத்தனை பேர் இருக்கீங்க, அவங்க வந்து சத்தம் போட்டா கூட்டம் என்ன ஆகும்? எல்லாரும் எழுந்திருப்பீங்க. முதல்ல பெண்கள் பயந்து எழுந்திருப்பாங்க, என்ன ஆகும், எங்க என் குழந்தைங்க இறந்து. அந்த கவலையே 100 பேர் யார் வர்றாங்கன்னு நமக்கு தெரிய வேண்டாமா? அந்த 100 பேர் உள்ளே நுழையும் போது யார் யார் என்பதை கவனிப்பதற்கு அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் வாய்ப்பு கொடுத்து விட்டால் குழப்பமே இருக்காது. அது ஒரு நாட்டில் அமைதி ஏற்பட வேண்டும் என்றால் இந்த வதந்திக்கு நாம் அடிமையாகக்கூடாது. அண்மையிலே கேள்விப்பட்டேன், அரிசியை தீர்ந்து போச்சு நம்ம தமிழ்நாட்டில், அதனால பஞ்சம் வரப்போகுது, இப்படி ஒரு பிரச்சாரம். இதுவரையில் இருந்ததை விட கையில் அதிகமா ஸ்டாக் இப்பதான் இருக்கு. இது அதுக்கு மேல சொல்லக்கூடாது, சென்ட்ரல்ல இருந்து நமக்கு வரணும். நான் அண்ணா பிறந்த நாளிலிருந்து 20 கிலோ அரிசி நான் கொடுக்க முயற்சிப்பேன், ஏற்க உத்தரவிச்சா அப்படின்னு சொன்னா அது இப்பவே கொடுங்கிறார். அப்போ செப்டம்பர் வரும்போது குருவை அறுவடை ஆயிடும். இப்ப தண்ணி எல்லாம் விட்டுட்டு இருக்கோமே காலையிலிருந்து, அந்த குருவையெல்லாம் அறுவடை ஆனால் நாம் எண்ணியதை விட நமக்கு அரிசி கையிருப்பு வரும். கையிருப்பு என்றால் முன்னால் இருந்த ஆட்சிகள் யாராக இருந்தாலும் அரிசியை பாதுகாத்து வைக்கக்கூடிய அந்த கட்டிடங்களை உருவாக்கியே வைக்கவில்லை. இப்போது அரிசி வாங்கினா எங்காவது போட்டு வைக்கலாம், மேல தாப்பாய் தான் போறோம். அந்த அளவிற்கு தான் இருக்கிறது. நாம் கட்டிடங்களை கட்டி கொண்டிருக்கின்றோம். நான் ஒரு யோசனை சொன்னேன், வருகின்ற அரிசி நமது கையில் வைத்துக் கொள்ள இடமில்லை என்றால் பணக்காரர்கள் வசதி படைத்தவர்கள் கையில் அங்கே பண்ணையாளர்கள் இருப்பார்கள். அவரிடம் ஒப்புவித்து அவரை பாதுகாக்க செய்து அதற்கு வாடகை கொடுத்து தேவையான போது அங்கிருந்து எடுத்துக் கொள்ளக்கூடிய வசதியை செய்யுங்கள் என்று கூட நான் அதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கின்றேன். அந்த அளவிற்கு அரிசி கையிருப்பில் இருக்கிறது, வரப்போகிறது. ஆகவே செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாளில் பவள விழாவில் 20 கிலோ அரிசி மக்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை நான் இங்கே சொல்லுவது மகிழ்ச்சியோடு மட்டுமல்ல, முன்பு சொன்னதை இயற்கை செய்யாமல் தடுத்து விட்டதே, செய்ய விடவில்லையே என்கிற வருத்தத்தை தீர்த்துக் கொள்ள இப்பொழுது நான் மீண்டும் கொண்டு வந்து கொடுக்க முற்படுகின்றேன் என்பதை சொல்லி, இது போன்ற வீண் வதந்திகளை நம்பாமல் உண்மை என்ன என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையை சுமூகமான சூழ்நிலையில் காப்பாற்றிக் கொள்ள தயாராக வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டுக்கொண்டு, உங்களுடைய ஆட்சியோடு மணமக்களையும் கேட்டுக்கொண்டு, ஒரு காலத்தில் நாங்கள் இந்த திருமணத்துக்கு போனோம், அந்த மணமக்கள் இவ்வளவு சிறப்பாக இருக்கின்றார்கள் என்று வந்தவர்களெல்லாம் வாழ்த்தியதை எண்ணி அவர்கள் பெருமைப்படுகின்ற அளவுக்கு உங்களுக்கு பேர குழந்தைகள் பெற்று அந்த குழந்தைகளுக்கு பேரன் பேத்திகள் வந்து அதை கையிலே வைத்து கொஞ்சி மகிழ்ந்து ஒருவேளை அவர்களுக்கு கல்யாணம் நடப்பதை பார்க்கும் அளவுக்கு நீங்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று என் தாயை இறங்கி வேண்டிக் கொண்டு அண்ணா நாம் வாழ்க, மணமக்கள் வாழ்க.